ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி பொற்கொடி தமிழக ஆளுநர் RN ரவியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாக சில தகவல் வெளியாகி இருக்கு. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி ரவுடிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகம் மட்டுமல்ல, நாடு முழுவதுமே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு தேசிய கட்சியின் தலைவருக்கே இந்த நிலைமையா என கேள்வி எழுப்பும் நிலைக்கு பொதுமக்கள் தள்ளப்பட்டார்கள். தமிழகத்தையே உலுக்கிய கொலையை தொடர்ந்து சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டு புதிய காவல் ஆணையராக அருண் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக டேவிட்சன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் தொடர்பா 11 பேரை போலீசார் கைது செய்தார்கள். ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிவாங்கும் விதமாக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக வாக்குமூலமும் அளித்திருந்தார். இதன் பிறகு ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகள் 11 பேரையும் மாதாவரம் ஏரிக்கரைக்கு போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றார்கள். அவர்கள் ஆயுதங்களை பதுக்கி வைத்த இடங்களை பார்வையிடுவதற்காக அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள். அப்பொழுது ரவுடி திருவேங்கடம் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பி ஓடியதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமா தற்காப்புக்காக போலீசார் அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறார்கள். இதில் திருவேங்கடம் மீது துப்பாக்கி குண்டு பாய்ந்து அவர் உயிரிழந்தார். இந்த என்கவுண்டர் சம்பவத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுமே தற்போது கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். இந்த என்கவுண்டர் செய்யப்பட்டது தொடர்பா சந்தேகங்களையும் அவர்கள் எழுப்பி வருகிறார்கள். முன்னதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி மற்றும் அவருடைய குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருந்தார். அப்பொழுது ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்படுவார்கள் என ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவியிடம் உறுதியளித்தேன் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருந்தார். இந்த நிலையில ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி தமிழக ஆளுநர் RN ரவியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை CBIக்கு மாற்ற வேண்டும், உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர் முன்வைப்பார் எனவும் சொல்லப்படுகிறது. குறிப்பா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் 3 பேர் திமுகவோடு தொடர்பு இருப்பதாக சில அதிர்ச்சி தகவலுமே வெளியாகி இருந்தது. எனவே தமிழக போலீசார் விசாரணை நடத்தினால் உண்மை குற்றவாளியை கண்டறிய முடியாத சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் CBI விசாரணைக்கு வலியுறுத்துவதாக ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்து விளக்கம் கேட்டு டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.